ஐயோ சரியான வெயிலா கிடக்கு. ஐயோ கடவுளே, ஒரு கிணறும் இல்லையே, மருந்தடிகளும் இல்லையாப்பா இருக்கிறதுக்கு. ஐயோ கடவுளே, இப்படி கொதிக்குது மண்டை. ஆடு இந்த செத்த வீட்டுக்கு நடந்து போய் வந்து களைச்சு போனேனே, எங்க தங்குறதுன்னு தெரியாம கிடக்கு. இவங்களை எங்க காணையில இதால நெடுக வாரவங்க மற்றும்படிய நெடுகலும் வந்து கொண்டு போறவங்க இன்றைக்கு காணையில நாரி முளையுது. ஐயோ சரியான வெயில் கொடுமை தாங்க இல்லாம கிடக்கு. அப்ப கொஞ்சம் இருக்கட்டும், அப்ப பின்ன இருப்பான். நாரியுமே இல்லாம கிடக்குது, இருப்பம்மா. இருந்தால் யாரும் வருவங்கள் தானே. ஏனே அம்மா இருக்கிறேன்னு சில நேரம் ஏற்றி கொண்டும் போவாங்க. ஒன்றுமில்ல. முந்தியண்டா வண்டில்கள் வரும், அதுல யாரும் தொத்தி ஏறலாம். இப்ப வண்டிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது நாள் ஆக்கள் நடபாதை தான். ஐயோ நான் வந்து ஒம்பிட்டு போனேன் இந்த வெயிலத்துக்களால. எங்க போறது வாரன்னு தெரியாம கிடக்குது. நானும் ஒரு செத்த வீட்டுக்கு போய்தான் இப்படி மினக்கட்டு போனேன். புள்ளிகளும் அங்க பார்த்து நிக்க போது அம்மாவை காணையில இவ்வளவு நேரம். இஞ்சாலும் பாக்குறேன் காணையில, அங்காலும் பாக்குறேன் காணையில, ஒரு தரையும் காணையில. இப்படியே இருப்போம். வித்திலையாலும் இல்லை, சப்பி கொண்டாலும் பிராக்கா இருக்கலாம். அது கூட கதைச்சு கொண்டு பாய் கதைச்சு கதைச்சு வெத்தில சப்பி சப்பி கதைச்சு கதைச்சு ஒரு தரையும் காணையில. சி
ஏன் இந்த மனுஷி இதுல இருக்குது, என்ன இடத்துக்கு இருக்குன்னு தெரியல. இதன் தலையக்கிலேயே சுத்தி கித்தி போட்டுதோ என்னன்னு தெரியல. இருக்கா போய் பார்ப்போம். அட ஆறு எங்கடா குஞ்சியம்மா போல கிடக்குது.
ஓன் தம்பி குஞ்சியம்மா தான்.
ஏன் என்ன குஞ்சியம்மா இதுல இருக்கிற?
உதால நடந்து வந்து களைச்சு போனேன்.
ஓ
அங்க செத்த வீட்டுக்கு போட்டு வந்து இதுல இருந்து களைச்சிட்டேன்.
ஓ அண்ணா ஏதாவது தண்ணி கொண்டு வர வேணும்.
சரியா, அதான் இதுல இருக்கிறேன்.
என்ன ஒரு கதையும் ஒரு குரல் ஒரு வித்தியாசமா கிடக்கண.
அப்ப இது தம்பி இதுல நான் சொல்றேன்.
என்னென்ன சொல்ல போறானே? எங்க இந்த வயசு போன நேரத்துல நீங்க எங்க போய் வாரானே? ஆட்ட சித்த விடனே இங்கே விடாமல் அவன் சொன்ன மாதிரி தெரியலையானே.
அதான்டா தம்பி, இந்த மகன் சிநேத புடியனடா. 5 புள்ளக்கார் தூங்கி செத்து போனான்.
ஏனாமனே என்னதுக்கு தூக்கு போட்டவன்?
கடனாமன சரியான கடன், தலைக்கேறின கடனாம்.
தன்னை கொண்டு நடக்க மாட்டாம இந்த கடனை பட்டு போட்டு இப்படி தூக்கு போட வேணுமே.
அதுவும் என்ன 5 பொம்பளை புள்ளியலடா தம்பி.
கடவுளே,
அப்ப என்னடா செய்யும் அந்த புள்ளிகளை? ஆறுட்டடா போறது, ஆறடா பாக்குறது, அனாதையா போகுதலடா.
அப்படித்தான் நீ என்ன செய்யற நீ?
அதான் அந்த செத்த வீட்டுக்கு போய் வாரன், கவலையோட வாரன். யாருக்கு சொல்றது இவருக்கு சொல்லி இப்படியே இந்த பிள்ளை செய்ததுண்டு நான் அழுது கொண்டு ரோடு ரோடா வந்த களைச்சு சரியான வெயில் கொடுமையாதான் உன்னை கண்டுட்டு என்ன நீங்கள் கூப்பிட்டது என்ன கண்டுட்டு.
அது சரியான நீ வந்தனியனா இல்ல பஸ்ல ஏறிண்டாலும் வந்து ரங்கி இருக்கலாம் தானே.
அங்க பஸ் ஓட்டம் இல்லையடாம்பி, அது ஓட்டம் அதுக்குள்ள வராது, பஸ் வராது. சின்ன ஒழுங்கியல்லானடா.
எங்களோட உண்ட பிள்ளைகளின் போன் நம்பரும் என்னட்ட இல்லை. கிடந்தா கூட நான் அடிச்சு கிடிச்சென்றாலும் கூப்பிட்டு இல்லை அவ இருக்கிறான்னு சொல்லி கேட்டாலும் கூப்பிட்டு உன்னை ஏற்றி விடலாம். போன் நம்பரும் இல்லைன்னா நான் என்ன இப்ப செய்கிறதுன்னு எனக்கு தெரியாம கிடக்குது.
ஏன் இவன் செத்தவன் தானடா, எனக்கு அதுதானடா மன கவலையடா.
அதுதானே
அந்த பொம்பளை பிள்ளைகளை என்னடா செய்யுது?
அண்ணே, இங்க வான எல்லாருக்கும் கஷ்ட துன்பம் வாரது வளமைதானே.
அவங்க தலைக்கு ஏறிட்டு தான் கடன்.
அது சரியானே அண்ணே. இங்க வேறண்ணே என்ன, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குதானே. இப்ப நானும் அந்த கடனை
கொஞ்சம் கொஞ்சம்
கட்டாம நான் தூக்கு போட்டு நாளைக்கு செத்தா என்னுடைய பிள்ளைகளை யார் என்ன பாக்குறது?
அதுதான்டா தம்பி, இதுகளும் பேய் குணத்துல அந்த வேலை செய்யுதுகள்,
கடனை கட்டலாமனே, உழைச்சிட்டானே கடன் கட்ட போறோம். அதுக்காக நாங்க இப்படி ஒரு சரியான முடிவெடுக்காமல் ஒன்றை செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
சரியோ, இது தற்கொலை என்று தூக்கு போடுறது, தற்கொலை செய்கிறது, அதெல்லாம் ஒரு விரண்டவாதமான வேலையான.
ஓ ஓம்டா இவன் வெத்தில தான் கிடக்கடா தம்பி, கொண்டு நீ
ஓமனை கொஞ்சம் கிடக்க வேணுமான வாரன்.
நீ சாப்பிட்றா சாப்பு, நானும் வைப்பேன் சாப்பு.
அப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து முன்னுக்கே இந்த கடன் வந்து எங்களுக்கு வராம நாங்கள் என்ன செய்ய வேணும்? நாங்கள் வீட்டுல உழைக்காம இருந்து போட்டு ஓ கடனை பட்டு போட்டு இப்ப இந்த கடன்காரன் வந்து காசை கட்டடான்னு சொல்ல நாங்கள் அதுக்கு பிறகு இந்த காசு கட்ட இல்லாமல் தூக்கு போட வேணும் என்று நாங்கள் எல்லாம் எடுக்கிற முடிவெல்லாம் தப்பான முடிவு.
கொஞ்சம் கொஞ்சம் அது அப்படி அப்படி அதெல்லாம் புலாயடா தம்பி, அப்படி எடுக்கக்கூடாடா.
அண்டைக்கணே எங்கட இடத்துல என்னுடைய வயசுக்கார பொடியன் உண்டு, அவனும் இப்படித்தான் தற்கொலை தூக்கு போட்டு தற்கொலை செய்து விட்டான்.
அதுதானே இப்ப கூட தற்கொலை தானடா நடக்குது.
ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகள் அவனுக்கு, ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகள்.
ஓ
இன்றைக்கு சரி செத்த வீடு செத்து போனான். செத்து முடிஞ்சது பிறகு அந்த இதுகள் முடிஞ்சது பிறகு கடன்காரன் வந்து கேட்காம விட போறானே.
அதுதானே, எத்தனை மனுஷன் இருந்தாலும் ஆள் உயிரோட இருந்து அந்த கடனை கட்ட விடாம்பி.
அத அப்ப யார் கட்டுறது? அந்த புள்ளியாலும் இனி மனுஷியும் தானே அந்த கடனை இனி கட்ட வேணும்.
ஓ அப்படிதான்,
அதை இந்த பேயன் யோசிக்காமல் இப்படி ஒரு விரண்டவாதமான முடிவு எடுத்து போட்டான் என்ன.
அது புலதான், அது புலதான் தம்பினா.
அதைத்தானே நான் சொல்றேன், இனிமேலே கண அப்படி ஒரு விரண்டவாதமான முடிவு நாங்க எடுக்க கூடாதுன்னு எடுத்த
அதுதானடா எனக்கு ஜோதிடடாமி இப்படி புள்ளியடா அநியாயமாச்சு ஆகுதுகள். அதான்டா கவலையா கிடக்கடா.
அதை வந்து அவ முதலே யோசிக்க வேணுமானே அம்மா ஆச்சி. இந்த மாதிரி வெயில் இருக்குதானே, நீ என்னண்டானே இந்த வெயிலுக்குள்ளால போக போறானே?
ம்
அண்ணே என்னட்ட ஒரு லேடி சைக்கிள் ஒண்ணு நிக்கிறானே, அந்த சைக்கிள கொஞ்சம் கடிக்கல் கொஞ்சம் பின்ன கூட அஞ்சு போய் கிடக்குது.
ம்
அதுல நீ இருப்பிய, நான் மெல்ல மெல்லமா கொண்டு வீட்டடியில ராக்கி விடுறேன்.
எடா தம்பி, உடைஞ்ச சைக்கிள்ல என்ன ஏற்றினால் நீ கொண்டக்க முடக்கு வழியா திரும்ப விழுந்தால் இந்த எலும்பு வேற இனி ஒட்டுப்படாதடா. அப்ப நான் என்ன செய்வேன் சொல்லு பாபம், என்று செத்து போவேனடா.
அப்ப என்னன்னா நீ செய்ய போற?
ஒரு தம்பி, உட வீடு ஒரு கதிரியாலும் இல்லையேடா.
ஏன் எனக்கு அது
அந்த கரியெல்லாம் கட்டி என்ன அதுக்குள்ள நல்லா குசாலமா இருத்தி ஏத்தி கொண்டு போவா இல்லடா.
இது என்னடா இந்த மனுஷி கதிரை கேட்குது. ஏனே அது கரியல் முடிஞ்ச சைக்கிள்ல பேருந்து என்னண்டானே கதிரையும் வச்சு கட்டுறதா? இது ஆகவில்லை. என்ன கரியல் ஆடுமா?
அந்த இறுக்கி கைத்தால கட்டி போட்டு ஏத்திக்கிட்டு போகலாம் தானடா.
அப்படி கட்டையில தானே, அப்படி கட்டினாதானே அது பேருந்து சரியா ஒரு நிலப்பாட்டுல நிற்காதானே, ஆடி கண்ணி நிற்குமானே.
புள்ளிகளை மேலடா பார்த்து நிற்க போகுது இவ்வளவு நேரத்துல அம்மா காணேன்.
சரி, நான் சைக்கிள் எடுத்துக்கொண்டு வாரேன்னா நீ மெல்ல மெல்லமா சைக்கிள் இரு, நான் கொண்டு வீட்டடியில ராக்கி விடுறேன்.
என்னடா நீ கொண்டு விழுத்தினாலும் எனக்கு பயமா கிடக்கு.
இப்ப என்ன செய்ய போற? நடந்து போவீங்க.
நடந்து போக கிருதி வந்துடும் போலடாக்கு வழிகள்.
அப்ப இப்படி நில், நான் சைக்கிள் எடுத்து கொண்டு வாரேன்.
என்ன ஆடாம கொண்டு போகணும் சைக்கிளே ஆட்டக்கூடாது.
நீ ஆடாம இருந்தா நான் சைக்கிள நான் ஏற்றி கொண்டு ஓடுவேன் தானே. நீ ஆடிக்கொண்டு இருந்தா நான் ஒன்றும் செய்யல.
அங்க கரிகல் புளியன்ற இந்த ஆடுறது என்ன, ஆடாம என்ன செய்யும்?
அது சரி, அதுதான் இப்ப நான் ஏன் இப்படி கதைக்கிறானே? உனக்கு ஒரு அளவுக்கு தெரிய வேணுமா? நான் சொன்னேன், நான் தானே சைக்கிள் கரிக்கல் பிரச்சனை. ஆனா நான் உன்னை ஏதோ ஒரு வழியா கொண்ட உன்னை வீட்டை விடுறேன்னு தானே நான் சொல்றேன்.
சரி பாப்போம், என்ன விழுத்தினால் நீதான் என்ன ஆஸ்பத்திரி கொண்டு போவ.
அப்ப பின்னையான நான் எழும்பேனே, பின்னையான மெல்ல மெல்ல எழும்பனே, நான் போய் சைக்கிள் எடுத்து கொண்டு வாரேனே.
அதானடா தம்பி என்ன கிடக்கு.
நீ எழும்பன, நீ நிமிரானே நிமிரானே, நீ போய் அதில் ரோட்டடியில் நில்லன, நான் சைக்கிள் எடுத்து கொண்டு வாரேன்.
கனதூரம் இருந்து ஓ நான்
மெல்ல மெல்ல வா, போய் அதில் ரோட்டில் நில் வாரேன்னா நான் சைக்கிள் எடுத்து கொண்டு வாரேன்.
ஓ
வணக்கம் அன்பு உறவுகளே,
இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டில கொஞ்சம் அமர்த்தி விடுங்கோ. அடுத்த வீடியோ உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். Bye, see you.
bye.